Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. இந்த எபிசோடில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சிறு தொழில் செய்கிற மாதிரியான ஒரு ஐட்டம் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஐட்டம் இது. தவறாமல் பாருங்கள். உங்களோட ஆதரவு இந்த சேனலுக்கு எப்போதும் தந்துக்கிட்டே இருங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற ஐட்டம் வந்து பெஸ்ட் அவுட் ஆஃப் வேஸ்ட். அதே சமயம் ஒரு சிறு தொழிலாக நீங்கள் வீட்டில் இருந்தபடியே தயாரிக்கக்கூடிய ஒரு வகையான பொருள் தான் இது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. நான் முதலே சொன்னேன் இல்லையா, இது வந்து ஒரு handcrafted ஐட்டம். இப்போ தான் லேட்டஸ்ட்டாக தான் இது ட்ரெண்டில் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இன்னும் நிறைய நாட்கு இது வந்து ட்ரெண்டில் இருக்கும். ஸோ உடனே நீங்கள் வந்து இதை செஞ்சு இதை மார்க்கெட்டிங் பண்ணலாம். என்னென்ன ஐட்டம் தேவை, அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது ஃபுல்லாக இன் டீட்டெயில் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு சிறு தொழில் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இதுக்கு முதலீடு ரொம்ப தேவையில்லை. நீங்கள் ஒரு டெய்லரிங் இன்ஸ்டியூட் வச்சுருந்தீங்களோ, இல்லை நீங்கள் ஒரு டெய்லராக இருந்து நிறைய லேசஸ் இந்த மாதிரிலாம் உங்ககிட்ட எக்ஸ்ட்ராவாக, அதாவது யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சம் பிட்ஸ் அண்ட் பீசஸாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஐட்டம் இருந்ததுன்னா அதெல்லாம் யூஸ் பண்ணி தான் நம்ம பண்ண போகிறோம். ஆமாங்க, இது ஒரு லேஸ் ரங்கோலி. ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய பழைய லேஸை இல்லை புதுசாக பண்ணுறவங்களா இருந்தால், நிறைய பல்க் ஆர்டர்ஸ் எடுத்து பண்ணுறவங்களா இருந்தால் புதுசாக வாங்கி இந்த மாதிரி லேஸ் ரங்கோலி நீங்கள் செய்யலாம். இன்ட்ரெஸ்டிங்கான ஐட்டம். என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஸோ நேயர்களே, இப்போ இந்த லேஸ் ரங்கோலி செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு MDF board நான் சர்க்குலர் ஷேப்பில் எடுத்திருக்கேன். சப்போஸ் MDF board கிடைக்காம கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த மாதிரி பேக்கிங் மெட்டீரியல், அதாவது இந்த காரிகேட்டட் ஷீட் இருக்கு இல்லையா, அதையும் எடுத்துக்கலாம். இது டிஃப்ரெண்ட் சைஸில் நமக்கு வரும். நமக்கு வேணுங்க ஷேப்பில் கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த ஷீட்டோ இல்லை அந்த MDF போர்டையோ நம்ம கவர் பண்ணுறதுக்கு ஒரு ஒயிட் ஃபேப்ரிக் அல்லது பழைய வேஸ்ட்டு வேண்டாத துணி எதாக இருந்தால் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கட் பண்ணுறதுக்கு சிஸ்ஸர்ஸ் வேணும். நம்ம துணியெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் ஒட்டுறதுக்கு நமக்கு க்ளூ வேணும் இல்லையா, லேஸுன்னு சொன்னேன். ஸோ எல்லாமே எந்த ஒரு மோட்டிஃபும் நம்ம இந்த ரங்கோலி செய்யறதுக்கு தேவை நம்மளுக்கு முக்கியமாக க்ளூ வேணும். க்ளூன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ளூ கன் நம்ம யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா ஃபேப்ரிக் க்ளூ யூஸ் பண்ணலாம். அதுவும் இல்லைன்னா இந்த மாதிரி மல்டிபர்பஸ் அடிஸும் யூஸ் பண்ணலாம். இது உங்களுக்கு எது உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடியதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது எல்லா ஃபேன்சி ஸ்டோர்ஸ்லேயும் கிடைக்கும். அதே மாதிரி இதுவும் எல்லா கிராஃப்ட் ஷாப்ஸ்லேயும் கிடைக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப எக்கனாமிக்கல். இதில் நம்ம அப்பப்போ அந்த க்ளூ ஸ்டிக் மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணணும். கரண்ட்டில் உட்காந்து ஒர்க் பண்ணணும். இதுவும் நல்ல லைஃப். எல்லாமே மூணுமே ஈக்குவலி குட். உங்கள்கிட்ட எது ஈஸியாக கிடைக்கக்கூடியதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
அடுத்ததாக கலர்டு லேசஸ். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி லேசஸ் இதெல்லாம் எங்கிட்டக்க இருக்கிற பழைய லேசஸ். நான் இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் ஒரு அழகான ஒரு ரங்கோலி செய்ய போகிறேன். இப்போ பாருங்கள், 1 இன்ச் 1.5 இன்ச் அந்த மாதிரி லேசஸ் இருக்குது. இந்த மாதிரி பாம் பால்ஸ் இருக்குது, சாட்டின் ரிப்பன் இருக்குது, இதுவும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி அந்த சாட்டின்லேயே உங்களுக்கு பேட்டர்ன்டு இது பீசஸும் கிடைக்கிறது. தென் கோல்டு லேஸும் கிடைக்கிது. ஸோ இந்த மாதிரி நிறைய லேசஸ் நம்ம நீங்கள் டெய்லரிங் தெரிஞ்சவங்களா இருந்தால் உங்கள்கிட்ட இந்த மாதிரிலாம் லேசஸ் நிறைய இருக்கும். அதெல்லாம் யூஸ் பண்ணி அழகழகாக நம்ம ரங்கோலி செய்யலாம். இப்போ நான் வெரைட்டி ஆஃப் லேசஸ் இங்கே எடுத்திருக்கேன். இதை யூஸ் பண்ணி தான் இந்த ரங்கோலி நம்ம செய்ய போகிறோம். அண்ட் ஃபைனலாக நம்ம என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு இன்னும் சில ஐட்டங்கள் வேணும். அது இதெல்லாம் ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதர்வைஸ் ஜஸ்ட் நம்ம லேஸ் ஒட்டியே இந்த ரங்கோலியை ரெடி பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நான் மிரர்ஸ் எடுத்துட்டுருக்கேன், கட் மிரர்ஸ் எடுத்துட்டுருக்கேன். அப்புறம் இந்த மாதிரி மோட்டிவ்ஸ். ஸோ இந்த மோட்டிவ்ஸும் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ இதே மாதிரி நீங்கள் செஞ்சும் இதையும் நீங்கள் ரங்கோலியாக கன்வெர்ட் பண்ணலாம். அண்ட் ஃபைனலாக நம்ம வந்து ரங்கோலிலாம் செஞ்சு முடிச்சப்போ பேக் சைடையும் நம்ம கவர் பண்ணி ஒரு ப்ரொஃபஷ்னலிஸ்டிக்காக நம்ம அதை ஒருத்தர் கொடுக்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஃபினிஷிங் கொண்டு வரதுக்கு either handmade paper once again, அப்படி இல்லைனா எனி ரெகுலர் பேப்பர், சார்ட் பேப்பரோ, அப்படி இல்லைன்னா பழைய நல்ல குவாலிட்டி கிளாத் எதாக இருந்தால் அதை வந்து நம்ம பேக் சைட் கவர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் நமக்கு இப்போ தேவையான மெட்டீரியல்ஸ். இப்போ அடுத்து எப்படி இதை செய்யலாம் அப்படிங்கிற செய்முறை விளக்கத்தை பார்ப்போம். அடுத்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக நம்ம வந்து இந்த ஒயிட் துணி இல்லை ஆக்சுவலாக ஏதாவது ஒரு அன்வான்ட் ஃபேப்ரிக் இருந்தால் கூட அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த MDF போர்டை நம்ம கவர் பண்ணணும். ஜஸ்ட் ஒன் சைடு மட்டும்தான். பேக் சைடுக்கு அஃப்கோர்ஸ் நான் முதலே உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த மாதிரி வேறு ஒரு பேப்பர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை கட் பண்ணிவிட்டு ஃபேப்ரிக் க்ளூ யூஸ் பண்ணி ஒட்டிடுங்க. ஒட்டினதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு போர்டு கிடைக்கும். இப்போ இதில் தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். வந்து லேஸ் எல்லாம் ஒட்டலாம். இந்த போர்டுடைய சென்டரை மார்க் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா அடுத்ததாக நான் ஒட்ட போகிற லேஸ் வந்து கொஞ்சம் ஒரு ப்ராட் லேஸு. இந்த லேஸ்க்கு வந்து நம்ம ஃபுல்லாக க்ளூ போடக்கூடாது, ஜஸ்ட் அந்த கார்னர்ஸில் மட்டும்தான் போடணும். ஸோ கண்ணளவு அப்படி பார்த்துட்டு நீங்கள் இதில் வந்து க்ளூ அப்ளை பண்ணிக்கலாம். அகெயின் சொல்கிறேன், நீங்கள் ஃபேப்ரிக் க்ளூ யூஸ் பண்ணலாம், இல்லை க்ளூ கன் யூஸ் பண்ணலாம், இல்லை இந்த மல்டிபர்பஸ் க்ளூவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அண்ட் முக்கியமாக இந்த கார்னர் ஆஃப் the போர்டில் க்ளூ போட்டுக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு இந்த சென்டர் போர்ஷனில் இந்த லேஸை வந்து ஒட்டிட்டுங்க. ஒட்டிட்டு நீங்கள் கொஞ்சம் மெஷர் பண்ணியும் பார்க்கலாம். சே லைக் இந்த ரெண்டு சைஸ்லையும் சேமாக இருக்கான்னு. எஸ், பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம சென்டர் எக்ஸாக்டாக பார்த்து இந்த லேஸை ஒட்டியாச்சு. இந்த பக்கம் கொஞ்சம் கட் பண்ணிடலாம்.
இந்த எக்ஸ்ட்ரானா இப்போ அப்படியே இருக்கட்டும், நான் அப்புறம் எப்படி அதை அட்டாச் பண்ணுறது நான் சொல்லித்தரேன். அடுத்தது இந்த லேஸுக்கு ரெண்டு பக்கங்கள்லையும் நம்ம இந்த மாதிரி இன்னொரு ஃபேன்சி கலர் லேஸ் எடுத்துக்கிறேன் நான், அதை ஒட்ட போகிறேன். இதுக்கும் அதே மாதிரி க்ளூ வந்து ஒரு எண்ட்லேருந்து இன்னொரு எண்டு அப்ளை பண்ணுங்கள். ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி கொஞ்சம் எக்ஸஸ் விட்டுட்டு இந்த இடத்துல பிளேஸ் பண்ணி இந்த சைடும் கட் பண்ணிடுங்க. இப்போ மேல் பக்கம் ஒட்டினா மாதிரியே கீழ்ப்பக்கமும் ஒட்டணும். இது வந்து மெயின் சென்டர் பிளேஸ்மெண்ட். இது இந்த பேஸ் தான், இந்த சர்க்குலர் பேஸு. இதுக்கு சைடு அட்டாச்மெண்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் வந்து கட் பண்ணிக்கலாம் கார்ட்போர்டை. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு செமி சர்க்கிளில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் நம்ம ஒர்க் பண்ணலாம். இப்போ பாருங்க நேர்களே, நம்ம இந்த சர்க்குலர் போர்டுக்குள்ளே அது ஃபுல்லாக நம்ம வந்து இந்த மாதிரி லேஸ் ஒட்டியாச்சு. இப்போ நம்ம இந்த எக்ஸ்ட்ரா லேசஸ்லாம் பேக் ஃபோல்டு பண்ணி ஒட்டிடணும். இந்த எக்ஸ்ட்ரா லேசஸ் எல்லாம் இப்போ நம்ம பேக் ஃபோல்டு பண்ணி ஒட்டலாமா? ஸோ ஒட்டுறதுக்கு வந்து இந்த போர்டினுடைய கார்னரில் க்ளூ போட்டுக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே க்ளூ போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். அது கம்மியாக வேண்டாம். நீங்கள் சப்போஸ் விருப்பப்பட்டீங்கன்னா ஃபேப்ரிக் க்ளூவும் யூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு ஒரு லேஸாக இப்படி ஃபோல்டு பண்ணி இந்த பக்கம் நல்லா மடக்கி விட்டுட்டு இந்த ஜம்ப் கிளிப்பால் அப்படியே குத்தி விட்டுருங்க. ஸோ கொஞ்சம் ட்ரையிங் டைம் கொடுத்தீங்கன்னா நல்லா செட் ஆகிடும். இப்போ பாருங்கள், பேக் ஃபோல்டு பண்ணிவிட்டு அங்கே வந்து ஜம்ப் கிளிப் போட்டு இதே மாதிரி த்ரூ அவுட் the circle நம்ம ஒட்டணும். இப்போ நம்ம இந்த ஃபுல் சர்க்கிள் ஒட்டியாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்கு கொஞ்சம் ட்ரையிங் டைம் கொடுங்க. அதுக்கப்புறமா இந்த ஜம்ப் கிளிப்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நம்ம ஓரத்துலேயே லேஸ் ஒட்டிடலாம். இந்த மீன் டைம் நம்ம இந்த மாதிரி ஹாஃப் சர்க்கிள்க்கும் ஒரு 6 நம்பர்ஸ் இல்லை 8 நம்பர்ஸ், உங்களுக்கு எவ்வளோ பெரிய ரங்கோலி பிளேஸ் பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி அவ்வளோ நம்பர்ஸ் நீங்கள் கட் பண்ணி இந்த ஷேப்லேயும் நீங்கள் அந்த லேசஸ்லாம் ஒட்டி ரெடி பண்ணிவிடுங்க.
இப்போ ஃபைனலாக நம்ம இந்த பாம்பாம் லேஸ் எடுத்து இந்த அவுட்டர் ஃபுல்லாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நம்ம ஃபைனலாக இதை செக்யூர் பண்ண போகிறோம். கார்னர்ஸில் வந்து இந்த பாம்பாம் பால் லேஸை ஒட்டி ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், ஃபுல் சர்க்கிளும் நம்ம லேஸ் ஒட்டி இதில் இருக்கிற கலர்ஸே வந்திருக்கு பாருங்கள். மல்டி கலர்ட் லேஸ் எடுத்ததுனால அந்த yellow, red, green, orange same கலரும் ரிப்பீட் ஆகிருக்கு இந்த லேஸில். ஸோ நல்ல ஒரு கிராண்ட் லுக்கு கொடுக்குறது. இதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து இது இன்னும் கொஞ்சம் ஃபர்தராக என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு இந்த நடுவில் இந்த ரெட் அண்ட் க்ரீன் லேஸ் இருக்கு இல்லையா, அதில் நம்ம ஸ்டோன்ஸ் ஒட்ட போகிறோம். ஸ்டோன்ஸ் இல்லைன்னா மிரர்ஸ் எது உங்ககிட்ட இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ நான் இங்கே வந்து மிரர்ஸ், ரவுண்ட் மிரர்ஸ் தான் ஒட்ட போகிறேன். இந்த ரங்கோலிக்கு உண்டான சென்டர் பீஸ், இந்த சர்க்குலர் ஒன் நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. நான் வந்து சைடு அட்டாச்மெண்ட்ஸ்க்கு ஒரு செமி சர்க்கிளில் பண்ண சொன்னேன் இல்லையா, இதே மாதிரி பாருங்கள். இப்போது இதுலேயும் இந்த லேஸில் வந்து நம்ம மிரர்ஸ் ஒட்டணும். ஸோ இந்த மாதிரி ஜம்ப் கிளிப் போட்டுட்டிங்கன்னா நல்லா செட் ஆகிடும். அப்புறம் மெதுவாக நீங்கள் அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம இப்போ க்ளூ போடலாம். அதுக்கப்புறமா அது மேலே மிரர்ஸ் ஒட்டலாம். நான் main centre piece and side attachments ரெண்டுத்துக்குமே பேரிங்காக இருக்கிற மாதிரி ஒரே கலர்ட் லேசஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த பீஸும் ஒட்டி முடிச்சாச்சு. இதை போல் உங்களுக்கு எவ்வளோ பெரிய சர்க்கிள் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த அவுட்டரில் ஃபிக்ஸ் பண்ணுற நம்ம இந்த ஸ்மால் ஸ்மால் அட்டாச்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த நம்பர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நான் இங்கே இந்த எடுத்திருக்க இந்த சைஸுக்கு எனக்கு வந்து 6 நம்பர்ஸ் வேணும். ஸோ இது வந்து நம்பர் 1. இதே போல் மற்ற 5 பீஸும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதோடைய பேக் சைடில் நான் முதல்ல சொன்ன மாதிரி பெஸ்ட் அவுட் ஆஃப் வேஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். பட் அ கிராண்ட் ரங்கோலி இது.
யாரும் சொல்ல
What can I do யார்?
நல்லா எடு, ஜூம் பண்ணி
எனக்கு எக்ஸசைஸ்லாம் பண்ண வேணாம் பாட்டி, இது பண்ணாலே போதும்.
ம், அப்புறம் உனக்கு மண்கோலம் ஆர்டர் பண்ணிட்டேன். அப்புறம்
ஸோ இந்த பீசஸ் தாங்க இப்போ நம்ம இந்த வீடியோவில் பண்ணினோம். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு இல்லையா? ஒரு நேயர் வந்து ஒரு லெட்டர் போட்டிருக்காங்க, மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க வாட்ஸ்அப்பில். மேடம், நான் நீங்கள் சொல்லித்தந்த அந்த ரங்கோலி பேட்டர்னை செஞ்சேன். ஒருத்தர் கேட்டாங்க செஞ்சேன். ஆனால் செய்து முடித்ததுக்கப்புறம் அவங்க வந்து கொஞ்சம் விலையை குறைச்சிக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. குறைந்த விலையில் கேட்கிறார்கள். எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. இருந்தாலும் என்னோட ஃபஸ்ட்டு ஆர்டர் அப்படிங்கிறதுனால அதில் நான் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிவிட்டு குறைச்சி கொடுத்தேன் அப்படின்னாங்க. பரவாயில்ல, இந்த வாட்டி குறைச்சி கொடுத்துருக்கீங்க. பட் இனிமேல் handmade is always heart made அப்படிதான் நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறது. அதனால நீங்கள் வந்து கூடிய வரைக்கும் விலையை வந்து நீங்கள் உங்களுக்கு அடக்க விலை எவ்வளோ ஆகுதோ அதுலேருந்து கொஞ்சம் ஒரு மார்ஜின் வச்சுட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ண ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு ஒரு நெட்ஒர்க் ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நிறைய கஸ்டமர்ஸ் உங்களை தேடி வரணும். பை வேர்ட் ஆஃப் மவுத் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு உங்களோட ஐட்டம் வந்து டெஃபினட்டாக மார்க்கெட்டை ரீச் பண்ணும். நீங்களும் ஒரு பெரிய பெரிய தொழிலதிபராக ஆகலாம். எஸ்பெஷலி இந்த handcrafted ஐட்டமில் நிறைய வெரைட்டியாக நான் உங்களுக்கு டீச் பண்ணிகிட்டே வரேன் இந்த சேனல் மூலமாக. ஒரு ஒரு ஐட்டமும் உங்களுக்கு வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். அதில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ, எது உங்களால் செய்ய முடியுமோ, எந்த ஐட்டம்க்கு உங்களால் ஈஸியாக மெட்டீரியல்ஸ்லாம் ரெடி பண்ணி ஒர்க் பண்ண முடியுமோ அந்த மாதிரி செலக்ட் பண்ணி பண்ண ஆரம்பிங்க. ஓகே, என்ன நேர்களே, இந்த ரங்கோலி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லையா? கண்டிப்பாக வர நியூ இயர்க்கு இதை செய்யுங்க. அதுக்கப்புறமா அடுத்து பொங்கல் வருது. பொங்கலுக்கு நிறைய கோலங்கள்லாம் போடுவோம். கூடவே இந்த மாதிரியான ஒரு லேஸ் ரங்கோலி பிளேஸ்மெண்ட்டும் ரெடி பண்ணி ஃபெஸ்டிவலை செலிப்ரேட் பண்ணுங்க. அடுத்த எபிசோடில் வேற ஒரு ஐட்டமோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.